வணக்கம் அண்ட் welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி திருநெல்வேலி ஸ்பெஷல் மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா மொச்சக்கொட்டை, நல்ல வெள்ளை கலர் மொச்சையை வாங்கியிருக்கோம். இது வந்து ஒரு 100 கிராம் அளவு எடுத்துருக்குறோம். இந்த மொச்சையை நல்லா ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கிடணும். நம்ம வறுத்து செஞ்சோம் அப்படின்னா இதோட டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து கடாயில் நல்லா ஃபஸ்ட்டு வறுத்துக்கிடணும். இது வந்து கொஞ்சம் செவக்க வறுக்கணும். இந்த கொட்டையில் வந்து நல்ல சிவப்பு கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பாருங்கள் கொட்டை நல்லா வறுப்பட்டுருக்கு. இப்போ இந்த கொட்டையை தண்ணியில் ஊற போட்டு நம்ம ஒரு 3 விசில் வச்சு அவிச்சிக்கிடலாம். இப்போது நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் சின்ன வெங்காயம் தான் சேர்த்து செய்யணும். இதுக்கு நல்லாயிருக்கும் அப்போ தான் குழம்பு. கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம், கொஞ்சம் ஒரு கைக்குத்தளவு கருவேப்பிலை, அப்புறம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். சின்ன வெங்காயமும் தக்காளி, பச்சை மிளகா அதை எல்லாத்தையுமே நான் டைரெக்டாக எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துருக்கிறேன். தனித்தனியாக வதங்க விடாமல் மொத்தமாகவும் போட்டு வதங்க விட்டுறலாம். நம்ம இதெல்லாம் மொத்தமாக வதங்கட்டும். நல்லா வதங்குறதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டு வதக்கிக்கிடலாம். இந்த மொச்சக்குழம்பு வச்சு நம்ம சாப்பிடும்போது சாப்பாடு வந்து சோறு வந்து இன்னும் கொஞ்சம் வேணும் வேணும் வேணும்னே நம்ம சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவும் பிடிக்கும் எல்லாருக்குமே. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயமும் தக்காளியும் சேர்ந்து நல்லா சுருளை வதங்கியிருக்கு. இந்த நேரத்தில் கத்திரிக்காவை நல்லா மூட்டு மூட்டாக கீறி நம்ம கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்துட்டு கத்திரிக்காய் இந்த வெங்காயம் தக்காளி சேர்ந்து எல்லாம் வதங்கணும். இதை நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கிடலாம். இது வதக்கி பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு அப்படிங்கிறது வந்து அந்த கத்திரிக்காவோட தோல் வந்து நிறம் மாறும். அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு, தோல் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. இந்த நேரத்தில் நமக்கு முருங்கைக்காய் சேர்த்துருக்குறோம். நீங்கள் முருங்கைக்காய் மாங்காய் கூட சேர்த்துக்கலாம். மொச்சை போட்டு வைக்கும்போது அம்பிட்டு ருசியாக இருக்கும். பழைய சாதத்துக்கு தொட்டுக்க வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சோறு வந்து காலியாகிக்கிட்டே இருக்கும். இப்போ இதுக்கு முருங்கைக்காய் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறோம். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கிடணும். இந்த மல்லித்தூள்லேயும் ஒரு ரகசியம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிளகு, சீரகம், அரிசி, துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து நம்ம அந்த ஒரு பவுட்ரு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருப்போம், புளிக்குழம்பு பொடி. ஸோ அந்த மசாலா சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை எடுத்து நல்லா கரைச்சி நம்ம இதோடு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த புளி கரைச்சல், கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் போட்டு வைக்கும்போதே குழம்பு வந்து அவ்வளோ திக்காக நல்லாயிருக்கும். நமக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி அவ்வளோ ஆட் பண்ணிவிட்டு இப்போ மொச்சக்கொட்டை வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த மொச்சக்கொட்டையை வந்து இந்த தண்ணியோடையே நம்ம இதில் சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு நல்லா தள்ளபுல தள்ளபுலன்னு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு கொதிக்க விட்டு இறக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம இந்த நேரத்தில் மொச்சக்கொட்டையை சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டு இறக்குனா போதும், மொச்சை குழம்பு ரெடிங்க. நல்லாயிருக்கும். சாதம் சப்பாத்திக்கெலாம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் நான் 4லேருந்து 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நல்லா குளு குளுன்னு வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து நல்லா திக்காக வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோவை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்மளோட மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. நல்லா தள்ள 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 கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாதத்தோட பரிமாறிக்கலாம். இப்போ சுட சுட சோறோட இந்த மொச்சக்கட்டையும் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்து போட்டு விறு விறு விறுன்னு பொடிச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சோறு தான் வேணும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், thank you.